ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது எல்லா நன்மைகளும் பெறணும் அப்படின்னு சொன்னால் ஹனுமன் வழிபாடுக்கு வந்து நமக்கு நன்மை தரும். அதனுடைய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஹனுமன் பாதங்களை இவர் ஒருவர் வந்து விடாமல் இருக்க பற்றி கொண்டு வழிபாடை வந்து மேற்கொள்றீங்களோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், செல்வந்தராக கூடிய வாய்ப்பு கிடைக்கும், யாருக்குமே கிடைக்காத பதவி பலம் கிடைக்கும். அனுமன் பக்தர்களுக்கு அப்படி ஒரு வரத்தை வந்து அனுமன் நிச்சயம் கொடுப்பார். சில பேருடைய வாழ்க்கையில மட்டும் கெட்ட நேரம் அவர்களை வந்து கெட்ட பாதையில இழுத்து செல்லும் என்று சொல்லலாம். இதையெல்லாம் செய்தால் வந்து தவறு என்று மனசாட்சி சொல்லும். ஆனால் வந்து மூளை அந்த தவறை செய்ய வைத்து விடும் இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில சிக்கி இருக்கிறீங்கன்னு சொன்னா அனுமனை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கூடவே நம்மளுடைய பெரிய பிரச்சனையாக இருப்பது தான் பண பிரச்சனை, கடன் சுமை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நாம வெளிவரணும்னு சொன்னா அனுமனை எப்படி வழிபாடு செய்யறது? அதாவது முதல்ல உங்கள் வாழ்க்கையை வந்து நல்வழிப்படுத்த வந்து தவறான பதவியில வந்து நீங்கள் செல்லாமல் இருக்கணும். ஏனென்று சொன்னால் அனுமனை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். ஒரு மஞ்சள் கயிறு வந்து வாங்கி கொண்டு போய் ஹனுமன் பாதத்துல வந்து வையுங்கள். முதல்ல வந்து செவ்வாய்க்கிழமை அந்த கயிற்றை வந்து அனுமன் பாதத்துல வைத்துட்டு அனுமனை வந்து மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த கயிற்றை மீண்டும் வாங்கி உங்களது வலது கையில கட்டி கொள்ளணும். இந்த கயிறு கட்டி கொண்டால் வந்து உங்கள் வாழ்க்கை வந்து தடுமாறாது. குறுக்கு பாதையில வந்து நீங்கள் செல்ல மாட்டீர்கள், நேர்மையாக வந்து நடந்து கொள்வீர்கள். அடுத்தடுத்து வந்து செவ்வாய்க்கிழமைகள் வந்து அனுமன் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு அனுமனை வந்து 3 முறை வந்து வலம் வந்து கும்பிட்டால் மட்டுமே போதும். உங்களுக்கு தவறான பாதைக்கு நீங்கள் செல்ல மாட்டீங்க. உங்களுடைய எண்ணம் வந்து தூய்மையாக இருக்கும். உங்களை வந்து அறிந்தோ அறியாமலோ அடுத்தவர்களுக்கு வந்து கெடுதலும் நீங்கள் எந்த விஷயத்திலையும் வந்து செய்ய மாட்டீங்க. அனுமன் வழிபாடு வந்து உங்களை வந்து தடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இது முதல் வழிபாடு. பணம் இல்லை, கடன் சுமை, வருமானத்திற்கு வழியில ரொம்பவும் வறுமையில வாடிக்கொண்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் அனுமன் கோவிலுக்கு சென்றீங்கன்னா கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து அனுமன் சாலிசா படியுங்கள். வீட்டில் இருந்து நீங்கள் செல்லும் போது வெள்ளை கொண்டை கடலை வந்து சுண்டல் எடுத்து செல்லலாம். அந்த சுண்டலை வந்து ஹனுமன் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்துட்டு அனுமன் சாலிசாவும் வந்து படித்துட்டு நீங்கள் இந்த கொண்டை கடலையை வந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் கையால் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த வழிபாட்டை வந்து செய்ய துவங்கிய நாள் முதல் உங்கள் பண பிரச்சனைகள் வந்து குறையும், கடன் சுமை குறையும், வருமானம் பெருகும், இல்லாத சொத்து சுகம் வந்து உங்களை தேடி வரும், பணப்பதவி வந்து புகழ் எல்லாம் வந்து உங்கள் காலுக்கு கீழே இருக்கும் என்று சொல்லலாம். அத்தனை பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் தான் இது.
நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த எளிமையான வழிபாட்டு முறையை வந்து செய்து பாருங்கள். தேவைப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை மட்டும் அனுமான வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் அனுமான வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இரண்டு வழிபாட்டில் எது எது தேவையோ உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நல்லது நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்ற தகவலை சொல்லிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.